Ambattur Athipattu பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் சார்பில் நடைபெறும் மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமையடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்திருக்கும் இப்பள்ளியின் முதல்வர் திருமதி உமா கண்ணன், தாளாளர் திரு கண்ணன் மற்றும் பள்ளி நிர்வாகிகளுக்கு எங்களுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள்லாம் பேசப்போகின்ற தலைப்பு என்ன? யாரை யார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்? குழந்தைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது பெற்றோர்கள் குழந்தைகளை புரிந்து கொள்ள வேண்டுமா? மாணவர்கள் ஆசிரியர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது ஆசிரியர்கள் மாணவர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா? சமுதாயத்தை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது இளைஞர்களை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டுமா? இது பேசுவதற்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்ட தலைப்பல்ல. இன்றைய நாட்டில் முன்னேற்றத்துக்கு முக்கியமான தலைப்புகள் இவை.
தெரிஞ்சதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும், புரிஞ்சதை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், புரியாத புரிஞ்சுக்கிட்டு பேசணும், தெரியாத தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தெரிஞ்சது புரியாத மாதிரி இருந்தாலும் மோசம், தெரியாதது தெரிஞ்ச மாதிரி இருந்தாலும் மோசம். தெரிஞ்சதை புரிஞ்சு பேசணும், புரிஞ்சதை தெரிஞ்சு பேசணும், புரியாததை புரிஞ்சுக்கிட்டு பேசணும், தெரியாததை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தெரிஞ்சது புரியாத மாதிரி இருந்தாலும் மோசம், புரியாதது தெரிஞ்ச மாதிரி இருந்தாலும் மோசம்.
புரியாத தெரிஞ்ச மாதிரி பேசாம பேசும்.
தெரிஞ்சுக்கிட்டே தெரியலன்னு சொல்றவன் அப்பாவி, தெரியாம எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றவன் அடப்பாவி.
பேசுறதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அறிவாளி, அறிவாளி இல்லாமல் புரியாமல் இருந்ததுன்னா தெரியாளி.
புரிஞ்சுதா?
ஏதாவது புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது, நான் மாட்டிட்டு இருக்கேங்கிறது புரிஞ்சுது.
புரிஞ்சிடுச்சா?
இளைஞர்கள் சமுதாயத்தை புரிஞ்சுக்கிறதே இல்லைங்கய்யா. பிறக்கிறது இங்கே, படிக்கிறதும் இங்கே, உழைக்கிறது மட்டும் மற்ற நாட்டுக்கு போய் உழைச்சி உழைச்சி அங்கே கொண்டு போய் கா காசு கொடுப்பாங்களா ஐயா? கேட்டா இங்க வளமே இல்லைன்றது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயநாட்டில். நாங்கய்யா வயக்காட்டில் உன்னை பாடுபட சொல்லு, சொந்த நாட்டிலையும் சொந்த வீட்லேயும் பாடுபடு, உன்னை நாங்கள் உயர்த்துறோம் அப்படின்னு சமுதாயம் சொல்லுது. அதை புரிஞ்சுக்க மாட்டாங்கய்யா. அந்த மாதிரி புரிஞ்சுக்காத இளைஞர்களை பற்றியும் புரிஞ்சுக்கப்படாத சமுதாயத்தை பற்றியும் தான் நான் இங்கே பேச வந்தது.
தப்பு செய்கிறவன், கொலை கொள்ளை, பிறர் மனைவியை நினைக்கிறவன், அதை அபகரிக்கிற நினைக்கிறவன், மற்ற திருடுறவன், இந்த மாதிரி எந்த தப்பு செஞ்சாலும் அவனை கொல்றதுக்குன்னு ஒரு பூதம் இருக்கும். அந்த பூதம் பேர் தான் சார் சதுக்கு பூதம். அந்த பூதம் என்ன செய்யுமா, அவன் தப்பு செஞ்சான்னா அந்த மனுஷனை அப்படியே நிலத்துல போட்டு புதைச்சு கொன்னுடுவான். அது மாதிரி ஒரு பூதம் இப்போ இல்லைன்னு நான் வருத்தப்படுறேன் சார்.
இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சப்ப முதல்ல நீங்க என்னங்கய்யா செஞ்சீங்க? குத்து விளக்க எதை வச்சுங்கய்யா ஏத்துனாங்க? மெழுகுவர்த்தி.
ம்.
மெழுகுவர்த்திக்கு ஒரு முகம். அந்த குத்து விளக்குல எத்தனை முகங்கய்யா இருந்துச்சு?
பத்து முகம்.
பத்து முகம். அந்த ஒரு முகத்தை கொண்ட பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இந்த சமுதாயத்தில் பத்து முகமாக ஒளிர செய்யறாங்கய்யா.
குட். ம். ம்.
அங்க பாருங்கய்யா அந்த படத்தை. கல் உடைக்கிறான், மண்ணு உடைக்கிறாங்க, மழை வெயில் குளிர்னு பாக்குறாங்களாய்யா.
ம்.
வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
நம் பிள்ளைகள் சாப்பிட்டார்களா கேட்டுட்டு தாங்கய்யா உள்ள வருவாங்க. அத்தகைய தியாக செம்மல் பெற்றோர்களை பத்தி நான் பேச வந்திருக்கேன்.
உங்கள் பேரனை பேத்தி எப்போ பள்ளியில் சேர்த்தீங்க?
அவங்க மூணு வயசு ஆகும்போது.
அந்த காலத்துலலாம் எப்படி தெரியுமா ஐயா, காதை இந்த பக்கம் காதை இப்படி தொட்டால் தான் சேர்ப்பாங்க. இந்த காலத்தில் எப்படி தெரியுமா, அம்மா அப்படின்னா உடனே ப்ரீகேஜியில் எடுத்துன்னு போய் சேர்த்துட்றாங்க.
இப்போல்லாம் அம்மாலாம் சொல்ல வேணாம், குழந்தை கொட்டாய் விடுறத வாயை திறக்க, ஆ பையன் பேச ஆரம்பிச்சிட்டான் உடனே போய் தள்ளிடுன்றாங்க.
ஆ அப்படி சேர்த்துடுற குழந்த மூணு வயசுலேருந்து மாணவ பருவம் அடைஞ்சு பதினெட்டு வயசு வரைக்கும் ஒரு ஆசிரியர்கிட்ட தான் வளருது. அப்படிப்பட்ட ஆசிரியருக்கு தான் சார் இந்த மாணவரை புரிஞ்சிக்கணும்.
ம்.
அந்த படத்தை பாருங்கள்.
ம்.
எங்கள் கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறது? அந்த பொண்ணு எப்படி நின்றுட்டுருக்கு, கை கட்டிட்டு நின்றுட்டுருக்கு. அது மாதிரி தான் இன்றைக்கி ஒவ்வொரு ஆசிரியர்கிட்டையும் நிற்கிறாங்க.
ம். என்ன புரிஞ்சுக்கணுன்றீங்க?
இங்கே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கை தட்டுங்களேன். இப்போ ஒரு கை ஆசிரியராக வச்சுக்கோங்க, ஒரு கை மாணவராக வச்சுக்கோங்க. இரண்டுமே புரிந்து, ஒரு ஆசிரியரும் ஒரு மாணவரும் புரிந்து கொண்டால் மட்டுமே அவர்கள் ஜெயிக்க முடியும். பாட்டு பொண்ணு
சரி, என்னைக்காவது உங்கள் கஷ்டத்தை ஆசிரியர்கிட்ட சொல்லுங்க, மிஸ் எனக்கு இது புரியவே இல்லை, நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் எனக்கு கேட்கல, அதனால் தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமா எனக்கு சொல்லிக் கொடுங்க நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
கேட்டுருவோம் சார்.
அப்படி கேட்டிங்கன்னா அவங்களும் உங்கள் மேலே அக்கறை எடுத்துப்பாங்க. நீங்கள் உங்கள் கஷ்டங்களை சொல்கிறதே கிடையாது.
கேட்கறதுக்கே சில பேர் பயப்படுறாங்களே.
டிவி பார்க்குற, சினிமா பார்க்குற, அதை யாராவது உனக்கு விளக்கம் கொடுக்குறாங்களா? பாடம் சொல்லி கொடுக்கறது மட்டும் என் மண்டையில ஏற மாட்டேங்குன்னா என்ன அர்த்தம்? உன் கவனம் செதறி கிடக்குன்னு அர்த்தம்.
ஒரு ஆசிரியர் சொல்லி தராங்க. அந்த ஆசிரியர் எப்படி சொல்லி தரணும்? சனியனு எரும மாடு இப்படியா சொல்றது?
எந்த ஒரு ஆசிரியர்களும் மாணவர்களை கண்டிப்பாக அப்படி திட்டவே மாட்டார்கள். அதாவது பெற்றோர்களுக்கு ஒரு பொறுப்பு, ஆனா ஆசிரியர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பெற்றோராகவும் இருக்கிறாங்க. வீட்டில் தங்களுடைய குழந்தைகளையும் பார்க்கணும், கணவரையும் கவனிக்கணும், அப்பா அம்மாவை கவனிக்கணும். அந்த பொறுப்புல இருந்து வந்தாங்கன்னா போக்குவரத்து இடைஞ்சல், அதுல இருந்து எத்தனையோ சந்திச்சு பள்ளிக்கு வந்தோம்னா அங்க நாற்பத்தெட்டு மாணவர்கள். அப்ப அந்த வீட்டில் இருக்க ரெண்டு குழந்தைகளை ஒரு பெற்றோர்களால கவனிக்க முடியல. நாங்க அந்த நாற்பத்தெட்டு ஐம்பது குழந்தைகளையும் எங்க வச எங்களுடைய வசத்துக்கு நாங்க கொண்டு வர்றோம். எத்தனை குழந்தைங்க வீட்டில் வந்து டவல் வச்சு பாக்ஸை வச்சு இல்லை பிளேட் வச்சு எத்தனை குழந்தைங்க சாப்பிட்றாங்க? நிச்சயமா செய்ய மாட்டாங்க. ஆனால் எங்களை இப்போ என்னை போன்ற ஆசிரியர்கள் அந்த ப அந்த மதிய இடைவேளையின் போது அத்தனை மாணவர்களையும் ஒரு நிலைப்படுத்தி ஒரு சத்தம் வராம அத்தனை குழந்தைகளையும் நாங்கள் சாப்பிட வைக்கிறோம். அப்படி நாங்கள் மாணவர்களுக்காக பாடுபடும் போது அந்த நல்ல விஷயங்கள் ஏன் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது?
ம் ஆ
ஆசிரியர் வந்து கடல் மண்ணில் எழுதுற மாதிரி சொல்லி தராதீங்க, கல்லில் செதுக்குற மாதிரி சொல்லித்தாங்க.
ஆ
அதை தான் நாங்களும் சொல்றது.
அடாடாடாடா.
அது எப்படி சொல்லி தரணும்? சொல்லி தரணும்.
அன்பு தட்டி கொடுத்து சொல்லி தரணும்.
அப்புறம் ஆ.
அதை கூட நாங்கள் செய்கிறோம். அதாவது இப்போ ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏம்மா அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். மேடம், வீட்டுக்கு போனோம்னா எங்கள் அப்பா தினம் குடிச்சிட்டு வந்து எங்கள் அம்மாவை போட்டு அடிக்கிறாரு, எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை. இந்த சூழ்நிலையில் எக்ஸாம் வேற வருது, மிட்டம் வருது, எங்களால் அங்கே வீட்டில் படிக்கவே முடியலை. சரி படிக்காமல் இருக்கலாமேன்னு ராத்திரி நேரத்தில் இரவு நேரத்தில் நாங்கள் படிக்கலாம்னு சொன்னோம்னா அதுக்கு எங்கள் அப்பா லை லைட்டை போடாத, ஆஃப் பண்ணிட்டு தூங்கு அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி புரியாத அப்பா அம்மா கிட்ட இருந்து நாங்கள் எப்படி மிஸ் படிக்கிறதுன்னு சொல்லி கேட்டாங்க. கவலைப்படாதப்பா, தாயும் தந்தையுமாக நாங்கள் இருக்கோம், நீ வந்து உங்க அப்பா அம்மாவை பத்தி நீ கவலைப்படாத, உனக்கு ரெண்டு பேரையும் ஒரு நல்ல மாணவிகளா உருவாக்குவோம்னு ஒரு சபதம் செஞ்சேன். இன்னைக்கு நாலு நாளா பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க முன்னாடி வந்து உக்காந்துக்கிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது நாங்க காட்டுற அன்புப்பா, அன்பு.
நான் சொல்கிறேன் சார், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். அவன் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் ஒரு ஆசிரியர் கையில் தான் சார் இருக்கு.
ஐயா இன்னைக்கு எப்படியா பாடம் நடத்த முடியும்? ஏ டண்டனக்கா, ஏ டனுக்குனக்கா நான் பாடம் நடத்த முடியும்? இல்லை இப்படியும் இப்படியும் எல்லாம் காமிச்சாயா பாடம் நடத்த முடியும்? முடியாதியா. மதிப்பெண் ஒவ்வொரு பெற்றோர் மனதிலும் என்ன, அவங்களோட பிள்ளை மதிப்பெண் பெறணும், அவங்களோட பிள்ளை நல்ல காலேஜில் சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையை பூர்த்தி செய்வது எங்கள் ஆசிரியர்கள் ஐயா. இந்த மாணவ பருவத்தில் ஒவ்வொருத்தனுக்கும் அந்த கல்வின்றது கசக்கும். அதை நாங்க தேனோட கலந்துதாயா சொல்றோம். ஆனா நீங்க அதை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்களே.
ஐயா.
அதை தேனோட கலந்து கொடுக்கிற விதமா கொடுத்தா அதை நாங்க ஏங்க ஏத்துக்க மாட்டேன்னு மறுக்கிறோம்?
இளைஞர்களோட திறமை எதுல எல்லாம் தெரியுமாய்யா? சிகரெட்டை வந்து இந்த கையால பிடிக்கலாமா இல்லை இந்த விரலால பிடிக்கலாமான்னு ஒரு திறமையா?
இப்ப இளைஞர்கள் சிகரெட் குடிக்கிறான், இளைஞன் சிகரெட் குடிக்கிறாங்கிறாங்க. அத்தனை இளைஞன் குடிக்கிறானா? குடிக்கிறதுக்கு காரணம் என்னங்க? இங்க பாருங்க, அந்த படத்தை அப்படியே பாருங்க.
நீ ஏன்?
ஒரு ஆசிரியர் தன்னோட காதை வந்து இரு விரல்களால் மூடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற சிறுவர்களும் அதே மாதிரி மூடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் அனுபவமிக்க உங்கள் ஆசாமிகள் செய்வதை பார்த்து தான் எங்கள் அனுபவத்தை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களும் செய்கிறார்கள் நான் சொல்கிறேங்க.
ஆக்சுவலா
நான் ஒரு மாணவன் கூட சிகரெட்டு பிடிச்சி என் கண் முன்னாடி பார்க்கல.
சரி ஐயா,
அப்படி மாணவர் எல்லாரும் சிகரெட்டு பிடிக்க ஆரம்பித்தா இன்றைக்கி மெ மெட்ராஸில் பெரியவங்களுக்கு சிகரெட்டே கிடைக்காது.
சரி ஐயா.
அப்படியெல்லாம் இல்லை, யாரோ ஒரு சில மாணவர் அங்கங்கே தவறு செய்யலாம். மற்றபடி இந்த மாணவர்கள் மீது எனக்கு நூறு சதவிகிதம் நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்கள்.
வாய்ப்பே தரதில்லைன்றாங்க. சமுதாயம் வந்து ஒரு ஆறு மாதிரி சார். உனக்கு தாகம் இருக்கா, நீ போய் அதுல தண்ணி எடுத்து குடி. அந்த மாதிரி உனக்கு ஏதாவது தேவையா, அதுல இருக்கிற நல்லதை எடுத்து யூஸ் பயன் பண்ணிப்பான். அவன் தான் சார் வெற்றி பெற்று வரான் சமுதாயத்துல. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்ன்றாங்க சார். இப்போ உங்ககிட்ட திறமை இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஏன் நீ தட்ட கூட வேணாம், கேட்க கூட வேணாம், அவங்களே வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுறாங்க சார்.
இப்போ நாங்களே உங்களை தேடி தானே வந்தோம்.
அந்த திறமையை வளர்த்துக்கோ, அவங்க வந்து தேடுவாங்க, நீ எதுக்கு வேலை தேட்டு போற? அதை தான் சார் நாங்கள் சொல்கிறோம், திறமையை வளர்த்துக்கோ திறமையை வளர்த்துக்கோன்னு.
ம்
ஒவ்வொரு கம்பெனியும் வந்து ஒவ்வொரு காலேஜ்லையா கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு படித்தவனை திறமை இருக்கிறவனை வந்து தே தேர்ந்தெடுத்துட்டு போகிறாங்க சார். அங்கே அனுபவமாக பார்த்தாங்க. இல்லை இல்லை, வேலை அவங்க கொடுக்கணுமா, மற்றவங்க கொடுக்கணும், அவங்க கீழே வேலை பார்க்கணும்னு தான் சார் இளைஞர்கள்லாம் நினைக்கிறாங்க.
ம்
அதான் சமுதாயத்தை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு நாங்கள் சொல்கிறோம் சார்.
சமுதாயத்தை இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பேசுனாங்க. நான் இப்போ என்ன பேசுனா, இளைஞர்களை தான் சமுதாயம் புரிஞ்சுக்கணும்னு பேசுறேன். இன்றைய இளைஞர்கள் நாளை தலைவர்கள்னு சொல்லிட்டு போயிட்டாங்கய்யா.
நாளைய தலைவர்.
இன்றைய இளைஞர்களாக இருக்கவங்கள நாளைய தலைவர்களாக ஆக விடுதே இந்த சமுதாயம் இருக்கு.
ம் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமையாமா இன்றைக்கி எல்லா துறைகளிலும் இளைஞர்கள் இருக்காங்க. இன்றைக்கி ஏஆர் ரகுமான் இளைஞர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக வரலையா? சங்கர்னு ஒரு இளைஞர் பெரிய ஆளாக வரலையா சினிமா இண்டஸ்ட்ரியில்?
ஆயிரத்துல ஒருத்தர் தானே சார் ஆனாங்க, மிச்ச பேர்ல என்ன சார் ஆனாங்க?
இல்லையா, அவங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டு அவங்க முன்னுக்கு வந்தாங்க. இளைஞர்களை புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னா சமுதாயம் என்ன புரிஞ்சுக்கணும்?
சரிங்க, இப்போ இளைஞர்கள் எதனால கெட்டு போறாங்க? அரசு தலைவர்களாலும் பத்திரிக்கை, சினிமா போன்ற இதாலையும் கெட்டு போறாங்க.
ம்
இப்போ ஃபர்ஸ்ட் அரசியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெமோக்ரஸினா என்ன?
ஜனநாயகம்.
Democracy means by the people, of the people, for the people. எந்த by? B Y by, F O R for, O F of. இப்போ இருக்க டெமோக்ரஸி எப்படி தெரியுமா இருக்கு?
ம்
O F F of B U B U Y by
தூரம். ம்
F A R for. அந்த அளவில் இருக்கியா டெமோக்ரஸி.
Youths are useless.
ம்
இதுதான் சமுதாயத்தில் யூத்ஸை பற்றி நினைக்கிறது. நான் என்ன தெரியுமா சொல்கிறேன்? Youths are not useless, they are useless. அவங்களாம் பயன்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், யூத்ஸை வந்து கம்மியாக பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்கிறேன். இன்னொன்று எப்படி தெரியுமா சொன்னாங்க? Youths are careless. அவங்க கேர்லெஸ் இல்லை, யூத்ஸ் ஆர் கேர்லெஸ். நான் ஒரு பிரசிடென்ட்டாவோ நான் ஒரு சீஃப் மினிஸ்டராவோ நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இளைஞர்களுக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அனுபவசாலிகளுக்கும். அது என் முதல் திட்டம். செகண்ட், எல்லா ப்ரைவேட்டையும் கவர்மெண்ட் சொத்தாக்கணும். அவன் அவனுக்கு இஷ்டப்படி அவன் செய்ய முடியாது, எல்லாமே கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கும். கவர்மெண்ட் சொத்தாக்குச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு நாட்டுக்கு வருமானம் நிறையா வரும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அமெரிக்கா, பிரிட்டன், ஜப்பான் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மேலை நாடுகள்லாம் இராணுவ பயிற்சின்றது ரொம்ப கட்டாயமாக ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒவ்வொரு இளைஞிக்கும் அவங்க நாட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கட்டாயமாக்கப்பட்டது.
ம்
கட்டாயமானதுனால அவங்க அவங்களோட நாட்டில் உள்ள ஒவ்வொரு இளைஞனும் நல்ல வழியிலையும் திசை மாறாமலையும் தன் நாட்டுக்காக அந்த இளைஞர்களை அந்த சமுதாயம் பயன்படுத்திக்குது. நம்ம நாட்டிலையும் அதே மாதிரி கட்டாய இராணுவ பயிற்சி வரணும்.
Very good,
மாணவர்களுக்கு குட் குட்.
நான் அதை வர வைப்பேன்.
very good, நல்ல பாயிண்ட்.
ம்
இப்ப சட்டம் இங்க இருக்க எத்தனை பேருக்கு சார் சட்டம் தெரியும்? நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அந்த சட்டத்தை எப்படி இங்கிலீஷ், தமிழ், மேக்ஸ், சயின்ஸ் இருக்கோ அது மாதிரி ஒரு கட்டாய பாடமாக்குவேன் சார்.
போச்சு.
அப்ப எந்த ஒரு அரசியல்வாதியுமே எவனோ வந்து இந்த சட்டம் இப்படிதான் அப்படின்னு சொன்னா அவன் நம்பிட்டு போக மாட்டான். அந்த மாதிரி அது அப்படி இல்லடா, இது இப்படி அப்படின்னு அவன் எதிர்த்து கேட்பான்ல, அப்ப அந்த அரசியல் ஒழுங்கா நடக்கும்ல.
வெரி குட். போடு போடு போடு.
சட்டத்தை மாற்ற போய் பார்த்தா கம்பல்சரி.
Beautiful, beautiful.
அப்ப அவன் தட்டி கேட்பான்ல, அதுக்கு பயந்து அந்த அரசியல் அது ஒவ்வொருத்தரும் திருந்துவான்ல. கேஸ்ட் சிஸ்டம் எந்த துறையிலுமே கேஸ்ட் இருக்கக்கூடாது. ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு ஒரு தமிழ் டீச்சர், தமிழ் ஆசிரியை பாரதியார் சொன்னாலும் சொல்லி கொடுக்குறாங்க. அதே ஸ்கூல்ல தான் சார் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடு அப்படின்னு ஃபர்ஸ்ட் குழந்தை எல்கேஜி சேர்க்கிற மாதிரி கேட்குறாங்க சார். இதுக்கு என்ன சார் சொல்றது? நம் நாட்டின் ஒரு பூவின் பெயர் கூட ஜாதி மெல்லி, அதுக்கு என்ன சார் சொல்றீங்க நீங்க? மக்களை சுட்டெரிக்கும் சூரியனே மதங்களை சுட்டெரிக்க மாட்டாயா? மலர்களை சுட்டெரிக்கும் சூரியனே நீ ஜாதிகளை சுட்டெரிக்க மாட்டாயா? தண்ணீரை சுட்டெரிக்கும் சூரியனே நீ தீவிரவாதிகளை சுட்டெரிக்க மாட்டாயா? அப்படின்னு நான் சூரியனை பார்த்தே கேள்வி கேட்பேன் சார். புரட்சிகள் ஏதும் செய்யாமல் பெண்ணுக்கு நன்மை விளையாது, கண்ணகி சிலைதான் இங்குண்டு சீதைக்கு சிலைகள் இங்கேது அப்படின்னு சொன்னாங்க சார். என்ன மாதிரி ஒரு பெண், அந்த மாதிரி ஒரு பெண்ணாகணும் தான் சார் நான் ஆசைப்படுறேன். அம்பேத்கர் எப்படி அந்த சட்ட திட்டங்களை எழுதி வச்சுட்டு போனாரோ நானும் அதே மாதிரி பெரிய லாய் நானும் அந்த சட்டத்தை மாற்றி அமைப்பேன் சார்.
குட். ஆ
பார்த்தீங்களா, மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சியோட பவர் என்ன பவர்னு.
ம்.
நீங்கள்லாம் வரணும், நீங்கள்லாம் மாற்றி அமைக்கணும்.
கண்டிப்பா வருவோம் சார்.
வான்னு சொல்லிட்டேரம்மா.
இந்த மாத்தி காட்டுவோம் சார் இந்த இந்தியாவை.